நீங்களும் லட்சுமி தேவியை வணங்குகிறீர்களா? பூக்கள், விளக்குகள், காணிக்கைகள் போன்றவற்றை வழங்குகிறீர்களா? ஆனால் பணம் நீடிக்கவில்லை, பிரச்சினைகள் குறையவில்லையா? லட்சுமி தேவிக்கு பிடிக்காத அந்த மூன்று பொருட்களை நீங்கள் அறியாமலேயே பூஜையில் செலுத்துகிறீர்களா? இந்த தவறான விஷயங்களால் லட்சுமி தேவி கோபமடைந்து வீட்டை விட்டு வெளியேறுகிறார் என்பது வேதங்களில் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. இன்றைய வீடியோவில் தவறுதலாக கூட லட்சுமி பூஜையில் கொடுக்கக்கூடாத அந்த மூன்று விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். வீடியோவை இறுதி வரை பாருங்கள், ஏனென்றால் ஒரு தவறு கூட உங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை தடுக்கலாம். ஜெய் மாதா லட்சுமி. ஆரம்பிக்கலாம். மாதா லட்சுமி செல்வத்தின் தெய்வம் மட்டுமல்ல, தூய்மை, அழகு, சாத்வீகம், கண்ணியம், ஒழுக்கம் மற்றும் சமநிலையான வாழ்க்கைக்கு தலைமை தாங்கும் தெய்வம் என்பது வேதங்கள், புராணங்கள் மற்றும் பண்டைய பழக்கவழக்கங்கள் மற்றும் மரபுகளில் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. எனவே அவரது வழிபாட்டில் வழங்கப்படும் ஒவ்வொரு பொருளும் வெறும் பொருள் மட்டுமல்ல, பக்தரின் உணர்வுகள், சம்ஸ்காரம் மற்றும் நனவின் சின்னமாகும். மேலும் அறியாமலேயே கூட அவரது அம்சத்திற்கு முரணான பொருட்கள் வழிபாட்டில் வழங்கப்பட்டால், மாதா லட்சுமி மகிழ்ச்சியற்றவளாகி அந்த வீட்டில் பணப்புழக்கம் நின்றுவிடும் என்று நம்பப்படுகிறது. தவறுதலாக கூட மாதா லட்சுமி வழிபாட்டில் முதலில் வழங்கப்படக்கூடாத பொருள் துளசி இலை. மிகச் சிலருக்கு இது தெரியும். இங்குதான் மிகப்பெரிய தவறு செய்யப்படுகிறது. ஏனெனில் பொதுவாக துளசி அனைத்து கடவுள்களுக்கும் பிரியமானதாகக் கருதப்படுகிறது. ஆனால் துளசி தேவி விஷ்ணுவுக்கு மிகவும் பிரியமானவள் என்று வேதங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் மாதா லட்சுமியின் சிலை, படம் அல்லது பாதங்களுக்கு துளசி இலைகளை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. இதற்கு காரணம், துளசியும் லட்சுமியும் வெவ்வேறு கூறுகளைக் குறிக்கிறார்கள். மேலும் லட்சுமி வழிபாட்டில் துளசியை பயன்படுத்துவது வழிபாட்டு சக்தியின் சமநிலையை சீர்குலைத்து, லட்சுமி உறுப்பு நிலையற்றதாக மாறுகிறது. லட்சுமி தேவிக்கு மிகவும் விரும்பத்தகாத மற்றொரு பொருள் கேதகி கேவடா மலர் மற்றும் உலர்ந்த, வாடிய அல்லது பழைய பூக்கள். குறிப்பிட்ட காரணங்களுக்காக தேவி வழிபாட்டில் கேதகி பூக்கள் தடை செய்யப்பட்டுள்ளன என்று வேதங்கள் குறிப்பிடுகின்றன. தாமரை, ரோஜா, வெள்ளை பூக்கள் மற்றும் புதிய, மணம் கொண்ட பூக்கள் லட்சுமி தேவிக்கு மிகவும் பிடிக்கும். ஏனெனில் இந்த மலர்கள் தூய்மை, மென்மை மற்றும் செழிப்பின் அடையாளங்களாக கருதப்படுகின்றன. உலர்ந்த அல்லது பழைய பூக்கள் சோம்பல், புறக்கணிப்பு மற்றும் தூய்மையின்மையின் அறிகுறிகளாக இருந்தாலும், அத்தகைய பூக்களை வழங்குவது பக்தர் வழிபாட்டை வெறும் சம்பிரதாயமாகக் கருதுகிறார் என்பதைக் குறிக்கிறது. இது லட்சுமி தேவியை கோபப்படுத்துகிறது, அவள் காட்சியை விட்டு விலகிச் செல்கிறாள். மூன்றாவது மற்றும் மிகவும் கடுமையான தவறு, பழமையான உணவு, குளிக்காமல் தயாரிக்கப்பட்ட உணவு, பூண்டு மற்றும் வெங்காயம் கொண்ட உணவு, போதையில் தயாரிக்கப்பட்ட பிரசாதம் அல்லது அழுக்கு சமையலறையில் தயாரிக்கப்பட்ட உணவு போன்ற தூய்மையற்ற, தாமச அல்லது புனிதமற்ற உணவை வழங்குவதாகும். லட்சுமி தேவி முற்றிலும் சாத்வீக தெய்வம் என்பதால், கீர், பால், இனிப்புகள், பஞ்சாமிருதம், பழங்கள் மற்றும் தூய உணவு மட்டுமே அவளுக்கு வழங்கப்பட வேண்டும்.
தமசி உணவு வழிபாட்டின் பலனை அழிப்பது மட்டுமல்லாமல், வீட்டின் லட்சுமி சக்தியையும் பலவீனப்படுத்துகிறது. மேலும் உடைந்த சிலைகள், உடைந்த படங்கள், அணைந்த விளக்குகள், அழுக்கு பாத்திரங்கள், அசுத்தமான ஆடைகள், அசுத்தமான வழிபாட்டுத்தலம் மற்றும் வழிபாட்டின் போது எதிர்மறையான பேச்சு ஆகியவை லட்சுமி தேவியை வெறுப்பதாகவும் வேதங்கள் குறிப்பிடுகின்றன. அவள் அழகு, ஒழுக்கம் மற்றும் கண்ணியத்தின் தெய்வம். மேலும் ஒழுங்கின்மை, சத்தம், சோம்பல் மற்றும் தூய்மையற்ற இடத்தில் தங்க மாட்டாள். லட்சுமி தேவியின் அதிருப்தி ஒரு தண்டனையாகக் கருதப்படுவதில்லை. மாறாக பக்தர் வழிபாட்டை வெறும் சடங்குகளுக்குள் மட்டுப்படுத்தி, தங்கள் வாழ்க்கையில் தூய்மையை கொண்டுவரவில்லை என்பதற்கான நுட்பமான அறிகுறியாகும். எனவே லட்சுமி பூஜைக்கு முன் சுய தூய்மை, வீட்டின் தூய்மை, மன உறுதி மற்றும் பிரசாதங்களின் தூய்மை அவசியம் என்று வேதங்கள் கூறுகின்றன. ஒரு பக்தர் லட்சுமி தேவியை சரியான விஷயங்கள், சரியான முறை மற்றும் சரியான உணர்வுகளுடன் வழிபடும்போது, அவள் செல்வத்தை மட்டுமல்ல, நீடித்த செழிப்பு, அமைதி, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் மரியாதையையும் வழங்குகிறாள். அதனால்தான் இவ்வாறு கூறப்படுகிறது, லட்சுமி தேவி விலையுயர்ந்த பொருட்களால் அல்ல, சரியான பொருள்கள் மற்றும் தூய உணர்வுகளால் சாந்தப்படுத்தப்படுகிறார். வழிபாட்டின் போது இந்த சிறிய ஆனால் மிக முக்கியமான முன்னெச்சரிக்கைகள் எடுக்கப்பட்டவுடன், லட்சுமியின் ஆசீர்வாதங்கள் வீட்டில் தானாகவே நிலைபெறுகின்றன. மேலும் வாழ்க்கையில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறை இருக்காது. லட்சுமி தேவி மிகவும் மென்மையான, மென்மையான மற்றும் கருணையுள்ள தெய்வம் என்று வேதங்கள், புராணங்கள், நெறிமுறை நூல்கள் மற்றும் நாட்டுப்புற நம்பிக்கைகளில் மிகத் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் அவள் சில விஷயங்களில் மிகவும் அதிருப்தி அடைகிறாள். மேலும் அவளுடைய கோபம் ஒரு நபர் தனது வாழ்க்கை பாதையிலிருந்து விலகிச் செல்கிறார் என்பதற்கான தண்டனையை விட ஒரு எச்சரிக்கையாகும். லட்சுமியை கோபப்படுத்தும் முதல் மற்றும் முக்கிய விஷயம் அநீதி மற்றும் ஒழுக்கக்கேடான நடத்தை. அதாவது ஒருவர் கடின உழைப்பு இல்லாமல் செல்வத்தை பெற விரும்பினால், பொய்கள், மோசடி, ஏமாற்றுதல், லஞ்சம், நேர்மையின்மை, கருப்பு சந்தைப்படுத்தல் அல்லது தவறான வழிகளில் பணம் சம்பாதிக்கும்போது, லட்சுமி நீண்ட காலம் அங்கேயே தங்குவதில்லை என்று வேதங்கள் கூறுகின்றன. ஏனெனில் லட்சுமிக்கும் அநீதிக்கும் இடையிலான உறவு தற்காலிகமானது. லட்சுமியை வெறுப்பூட்டும் இரண்டாவது விஷயம் அசுத்தம் மற்றும் அழுக்கு. ஏனெனில் அவள் தூய்மை மற்றும் அழகின் தெய்வம். அழுக்கான வீடு, அழுக்கான வழிபாட்டுத் தலம், சுத்தம் செய்யப்படாத கோயில், சிதறிய பொருட்கள், ஒரே இரவில் விடப்படும் அழுக்கு பாத்திரங்கள், மூடிய இருண்ட சூழல், உடைந்த பொருட்கள் அனைத்தும் லட்சுமி மூலகத்தை பலவீனப்படுத்தி, படிப்படியாக அந்த இடத்திலிருந்து லட்சுமியை விரட்டுகின்றன. லட்சுமியை கோபப்படுத்தும் மூன்றாவது விஷயம் ஆணவம் மற்றும் பெருமை. குறிப்பாக செல்வத்தை பெற்ற பிறகு, ஒருவர் தன்னை உயர்ந்தவராகக் கருதி, ஏழைகளை அவமதித்து, மற்றவர்களை இகழ்ந்து, தனது பெற்றோர், குருக்கள் மற்றும் பெரியவர்களை அவமதிக்கும்போது. ஆணவம் இருக்கும் இடத்தில் லட்சுமி தங்குவதில்லை என்று வேதங்கள் கூறுகின்றன. நான்காவது விஷயம் கஞ்சத்தனம் மற்றும் தர்மமின்மை. லட்சுமியின் இயல்பு ஏற்ற இறக்கமாக இருக்கும். எனவே ஒரு நபர் செல்வத்தை குவித்து, தேவைப்படுபவர்களுக்கு உதவாமல், தர்மம், சேவை மற்றும் நல்லொழுக்கங்களை தவிர்த்துவிட்டால், செல்வம் அங்கேயே தேங்கி, படிப்படியாக கலையத் தொடங்குகிறது.
ஏனென்றால் தர்மம் இல்லாத இடத்தில் லட்சுமி நிலைப்பதில்லை. லட்சுமியை ஆழமாக புண்படுத்தும் ஐந்தாவது மிக முக்கியமான விஷயம் பெண்களின் அவமரியாதை. பெண்கள் மதிக்கப்படாத இடங்களில், அவர்கள் தாய்மார்களாக இருந்தாலும் சரி, மனைவிகளாக இருந்தாலும் சரி, சகோதரிகளாக இருந்தாலும் சரி, மகள்களாக இருந்தாலும் சரி, மருமகள்களாக இருந்தாலும் சரி, லட்சுமி ஒருபோதும் மகிழ்ச்சியடைவதில்லை என்று வேதங்கள் தெளிவாகக் கூறுகின்றன. ஏனெனில் அவள் பெண் சக்தியின் தெய்வீக உருவகம். லட்சுமியை வெறுப்பூட்டும் ஆறாவது விஷயம் வழிபாட்டில் ஆடம்பரம் மற்றும் மனதின் தூய்மையின்மை. அதாவது வெளியில் விளக்குகள், தூபங்கள், பூக்கள் மற்றும் மந்திரங்கள் இருந்தாலும், மனம் பேராசை, பொறாமை, வெறுப்பு, கோபம் மற்றும் எதிர்மறை உணர்ச்சிகளால் நிறைந்திருக்கும். அத்தகைய வழிபாடு லட்சுமிக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஏனென்றால் அவள் வெறும் சடங்குகள் அல்ல, உணர்ச்சிகளின் தெய்வம். ஏழாவது விஷயம் சோம்பேறித்தனம் மற்றும் செயலற்ற தன்மை. விதியை மட்டுமே நம்பியிருக்கும், கடின உழைப்பைத் தவிர்க்கும், நேரத்தை மதிக்காத, ஒழுக்கமற்ற வாழ்க்கை வாழும் ஒருவருடன் லட்சுமி தங்க முடியாது. ஏனென்றால் அவள் விடாமுயற்சியுள்ள மற்றும் கடின உழைப்பாளி மக்களால் மட்டுமே நேசிக்கப்படுகிறாள். லட்சுமியை கோபப்படுத்தும் எட்டாவது விஷயம் வீட்டில் கருத்து வேறுபாடு, அமைதியின்மை மற்றும் கடுமையான பேச்சு. குடும்பத்தில் தினசரி சண்டைகள், தவறான மொழி, எதிர்மறை உரையாடல்கள் மற்றும் அன்பு மற்றும் அமைதியின்மை இருக்கும் இடத்தில், லட்சுமி அங்கு தங்க முடியாது. ஏனெனில் அவள் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தின் தெய்வம். ஒன்பதாவது விஷயம் செல்வத்தை தவறாக பயன்படுத்துவது. ஒரு நபர் தனது செல்வத்தை போதைப்பொருள், கெட்ட சகவாசம், ஆடம்பரம், ஒழுக்கக்கேடான செயல்கள் அல்லது ஆணவத்தின் வெளிப்பாடுகளுக்கு செலவிடும்போது, லட்சுமி முதலில் ஒரு சமிக்ஞையை அளித்து, பின்னர் படிப்படியாக அந்த வாழ்க்கையிலிருந்து விலகுகிறார். லட்சுமியை வெறுக்கும் பத்தாவது விஷயம் மரபுகள் மற்றும் அலங்காரத்தை புறக்கணிப்பது, வழிபாட்டுத் தலத்தை அவமதிப்பது, விளக்கு ஏற்றாமல் இருப்பது, சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு வீட்டை இருட்டாக வைத்திருப்பது, தேவையற்ற துடைப்பம் மற்றும் வீட்டில் எதிர்மறையான பொருட்களை குவிப்பது, இவை அனைத்தும் லட்சுமி கொள்கையை பலவீனப்படுத்துகின்றன. மேலும் செல்வத்தை வாழ்க்கையின் ஒரே குறிக்கோளாகக் கொண்டு, மதம், குடும்பம், ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக அமைதியை புறக்கணிப்பவரின் வீட்டில் லட்சுமி நீண்ட காலம் தங்க மாட்டார் என்றும் வேதங்கள் கூறுகின்றன. லட்சுமி தேவியின் கோபம் உண்மையில் முன்னேற்றத்திற்கான ஒரு வாய்ப்பாகும். ஏனென்றால் ஒரு நபர் தனது எண்ணங்கள், நடத்தை, வீட்டுச் சூழல் மற்றும் செயல்களை தூய்மைப்படுத்தியவுடன், லட்சுமியின் ஆசீர்வாதங்கள் திரும்பும். லட்சுமி தடுக்கப்படுவதில்லை, வாழ்க்கை முறையால் அவள் ஈர்க்கப்படுகிறாள் என்பதே வேதங்களின் சாராம்சம். எளிமை, தூய்மை, பணிவு, கருணை, கடின உழைப்பு, நேர்மை மற்றும் சமநிலை இருக்கும் இடத்தில், லட்சுமி தேவி தானே அழைக்கப்படாமல் வந்து நிரந்தரமாக வசிக்கிறாள். லட்சுமி தேவியை மகிழ்விப்பதற்கான நடவடிக்கைகள் வழிபாட்டிற்கு மட்டுமல்ல, ஒருவரின் முழு வாழ்க்கையையும் லட்சுமியால் நிரப்புவதை உள்ளடக்கியது என்று வேதங்கள், புராணங்கள், நெறிமுறை நூல்கள் மற்றும் புனித மரபுகளில் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டுள்ளது.
லட்சுமி தேவி செல்வம் மற்றும் தூய்மை, நல்லொழுக்கம், அழகு, இரக்கம், ஒழுக்கம் மற்றும் சமநிலை ஆகியவற்றின் தலைமை தெய்வம். முதல் மற்றும் மிக முக்கியமான அளவுகோல் மன தூய்மை மற்றும் சரியான உணர்வுகள். மனம் பேராசை, பொறாமை, வெறுப்பு, கோபம், ஈகோ அல்லது பொறுமையின்மையால் நிறைந்திருந்தால், எவ்வளவு வழிபாடு செய்தாலும் லட்சுமி தேவி மகிழ்ச்சியடைய மாட்டார். எனவே ஒவ்வொரு நாளும் கடவுளை நன்றியுடன் நினைவுகூருவது, பெறப்பட்டதற்கு நன்றி செலுத்துவது மற்றும் இல்லாததற்கு பொறுமையாக இருப்பது மிகவும் அவசியம். இரண்டாவது முக்கிய தீர்வு தூய்மை மற்றும் ஒழுங்கு. ஏனெனில் லட்சுமி தேவி சுத்தமான, பிரகாசமான மற்றும் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட சூழலை விரும்புகிறார். வீட்டை தொடர்ந்து சுத்தம் செய்தல், வழிபாட்டுத் தலத்தை சுத்தமாக வைத்திருத்தல், சமையலறையை சுத்தமாக வைத்திருத்தல், அழுக்குப் பாத்திரங்களை இரவு முழுவதும் விட்டு செல்லாமல் இருத்தல், உடைந்த பொருட்களை அகற்றுதல், வீட்டில் போதுமான வெளிச்சம் மற்றும் காற்று ஓட்டத்தை பராமரித்தல் ஆகியவை லட்சுமியின் அருளை பெறுகின்றன. மூன்றாவது பயனுள்ள பரிகாரம், குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றுதல், தாமரை அல்லது ரோஜா பூக்களை அர்ப்பணித்தல், கீர் அல்லது இனிப்புகளை வழங்குதல், ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக என்ற மந்திரத்தை பக்தியுடனும் செறிவுடனும் உச்சரித்தல் ஆகியவற்றின் மூலம் வழக்கமான மற்றும் முறையான வழிபாடு ஆகும். இருப்பினும், வழிபாடு உண்மையான பக்தியுடன் செய்யப்படுகிறது, வெளிப்படைத்தன்மைக்காக அல்ல என்பதை நினைவில் கொள்வது அவசியம். நான்காவது மிக முக்கியமான பரிகாரம் தொண்டு மற்றும் சேவை. ஏனெனில் லட்சுமியின் இயல்பு பாய்வது. உணவு, உடை, பணம், கல்வி அல்லது நேரத்தை தங்கள் திறனுக்கு ஏற்ப தானம் செய்பவர்கள், ஏழைகளுக்கு உதவுபவர்கள், முதியோர் மற்றும் ஆதரவற்றவர்களை மதிப்பவர்கள், செல்வம் அங்கு தேங்கி நிற்காது, மாறாக அதிகரிக்கிறது. ஐந்தாவது மிக முக்கியமான பரிகாரம் பெண்கள் மீதான மரியாதை. பெண்கள் மதிக்கப்படும் இடத்தில் லட்சுமி வசிக்கிறாள் என்று வேதங்கள் தெளிவாக கூறுகின்றன. எனவே தாய்மார்கள், மனைவிகள், சகோதரிகள், மகள்கள் மற்றும் மருமகள்களை மரியாதையுடன் நடத்துவது, அவர்களை அவமதிக்காமல் இருப்பது, அவர்களின் மகிழ்ச்சி மற்றும் துக்கங்களை கவனிப்பது லட்சுமிக்கு மிகவும் பிரியமானது. ஆறாவது பரிகாரம் நேர்மை மற்றும் கடின உழைப்பு. ஏனென்றால் லட்சுமி கடின உழைப்பின் மூலம் சம்பாதித்த செல்வத்தை விரும்புகிறாள். அதே நேரத்தில் வஞ்சகம், பொய், நேர்மையின்மை, லஞ்சம் அல்லது அநீதி மூலம் சம்பாதிக்கப்பட்ட செல்வம் அவளை விரட்டுகிறது. ஏழாவது பரிகாரம் பேச்சிலும் நடத்தையிலும் இனிமை. கடுமையான வார்த்தைகள், துஷ்பிரயோகம், அவமானங்கள் மற்றும் எதிர்மறையான மொழியை தவிர்ப்பது. ஏனெனில் லட்சுமி அமைதி மற்றும் மென்மையின் தெய்வம் மற்றும் கடுமையான வார்த்தைகள் பேசப்படும் இடத்தில் நீடிக்க மாட்டாள். எட்டாவது தீர்வு வீட்டில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேணுதல். தேவையற்ற சண்டைகள், மோதல்கள் மற்றும் பதட்டங்களை தவிர்ப்பது, குடும்பத்தில் அன்பு மற்றும் ஒத்துழைப்பு சூழலை உருவாக்குதல், வீட்டின் ஆற்றலை சாத்வீகமாக வைத்திருக்கும் பஜனை, கீர்த்தனை அல்லது நேர்மறை இசையை கேட்பது. ஒன்பதாவது தீர்வு பணத்தை முறையாகவும் சமநிலையுடனும் பயன்படுத்துதல். ஆடம்பரம், போதை மற்றும் கெட்ட சகவாசத்தை தவிர்ப்பது, குடும்பம், கல்வி, சுகாதாரம், சேவை மற்றும் மதப் பணிகளுக்கு பணத்தை பயன்படுத்துதல். ஏனெனில் லட்சுமி தேவி சரியான திசையில் பயன்படுத்தப்படும் பணத்தை மட்டுமே நிரந்தரமாக்குகிறார்.
பத்தாவது தீர்வு, வழிபாட்டுத் தலத்தை மதித்து தொடர்ந்து விளக்கு ஏற்றி வீட்டை இருட்டாக வைத்திருத்தல், எதிர்மறையான பொருட்களை சேகரிக்காமல் இருத்தல், வாழ்க்கையில் ஒழுக்கத்தை பேணுதல் போன்ற மரபுகள் மற்றும் பழக்கவழக்கங்களை பின்பற்றுவதாகும். லட்சுமி தேவியை மகிழ்விப்பதற்கான சிறந்த வழி ஒருவரின் வாழ்க்கையில் வழிபாட்டை ஒருங்கிணைப்பதாகும். ஒருவர் எளிமை, பணிவு, இரக்கம், கடின உழைப்பு, நேர்மை மற்றும் நன்றியுணர்வுடன் வாழ்ந்தால் லட்சுமி தேவியே அழைக்கப்படாமல் வந்து நீண்ட காலம் தங்குவார் என்று வேதங்கள் முடிவு செய்கின்றன. எனவே லட்சுமியின் ஆசீர்வாதங்கள் ஒரு நாள், ஒரு பரிகாரம் அல்லது ஒரு மந்திரத்தால் பெறப்படுவதில்லை. மாறாக சரியான வாழ்க்கை முறை மற்றும் தூய நடத்தையால் பெறப்படுகின்றன என்பதை புரிந்துகொள்வது அவசியம். எனவே நண்பர்களே, இந்த மூன்று விஷயங்கள்தான் வழிபாட்டில் லட்சுமி தேவிக்கு வழங்கப்படும் போது அவளை பிரியப்படுத்துவதில்லை. நீங்கள் இதுவரை இந்த தவறுகளில் ஏதேனும் ஒன்றைச் செய்து கொண்டிருந்தால், இன்றிலிருந்து அவற்றை சரிசெய்யவும். ஏனென்றால் லட்சுமி தேவி சிறிய விஷயங்களில் கூட மகிழ்ச்சியடைகிறார், சிறிய தவறுகளிலிருந்து கூட விலகிச் செல்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு தகவல் தருவதாகக் கண்டால், தயவு செய்து அதை லைக் செய்யவும். வேதங்களின் அடிப்படையில் இதுபோன்ற ரகசிய தீர்வுகளுக்கு சேனலுக்கு குழு சேரவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் குடும்பத்தினருடனும் அன்புக்குரியவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் அனைவரின் வீடும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்துடன் இருக்கும். கருத்துகளில் பயபக்தியுடன் ஜெய் மாதா லட்சுமி என்று எழுதுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய் மாதா லட்சுமி.